நம்ம வந்து இப்ப ராசியினுடைய வரிசைகள் பார்த்துட்டு வரோம். இப்ப அடுத்ததாக ரிஷப ராசி,
இந்த கார்த்திகைன்னு வரப்போ இவங்க வந்து கொஞ்சம் சைலண்ட் அப்சர்வர்ஸாக இருப்பாங்க. ரிஷபத்தில் இருக்கவங்க அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு பேச மாட்டாங்க. ரிஷபம் ரோகிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
இவங்க வந்து கொஞ்சம் சூசி அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம்க்கு கலர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எனிதிங் ரிலேட்டட் டு சில்வர் அந்த மாதிரி அந்த கலர்ஸ் வந்து அவங்களுக்கு செட் ஆகும். தங்கம் போடுறத விட ரிஷபம் வெள்ளி போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்ல ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ரிஷபத்துக்கு கிரியேட்டிவிட்டி, பியூட்டி ஓரியன்ட் இதெல்லாம் அவங்க டச் பண்ணால் கொஞ்சம் நல்லா வரும். யாருக்காவது சர்வீஸ் பண்ற விதம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் அஸ்ட்ராலஜி ரிசர்ச்சர் மற்றும் ரைட்டர் jeevitha suresh kumar அவர்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். உங்களுடைய பதிவுகள் வந்து நிறைய பேர்கிட்ட ஒரு வரவேற்பு. ஏன்னா நீங்க வந்து எப்படின்னா அந்த ஒரு குணாதிசயம் இப்படிதான் இருக்கும்னா இப்படிதான் இருக்கும், மாற்ற முடியாது. அது நம்ம என்ன வேணா கமெண்ட்ஸ்ல யார் வேணா என்ன வேணா சொல்லலாம். ஆனா வந்து இதற்கான விஷயம் இப்படிதான்னா அது மாற்ற முடியாதுங்கிறது தெளிவா சொல்றீங்க. நிறைய பேருக்கு இது ஒரு ஓகே, இது ஒரு கைட்லைன் மாதிரி இருக்கு, இப்படி இருக்குமா, நான் இப்படி இதை மாத்திக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்ப ராசியினுடைய வரிசைகள் பார்த்துட்டு வரோம். இப்ப அடுத்ததாக ரிஷப ராசி. இதுல வந்து ஒரு ஆண் பெண் யார் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி குணாதிசயங்கள்ல தான் இருப்பாங்க. இந்த விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும், இதை தைரியமா பண்ணலாம், இந்த மாதிரி கலர்ஸ் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம், பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி ராசியில எடுத்துக்கிட்டா இன்னும் ஃபேவரா இருக்கும் அப்படின்னு என்ன மாதிரி விஷயம்?
இப்போ ரிஷப ராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் 3 நட்சத்திரங்கள் வருது இல்லையா? கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் வருது. ஸோ இந்த கார்த்திகைன்னு வரப்போ இவங்க வந்து கொஞ்சம் சைலண்ட் அப்சர்வர்ஸாக இருப்பாங்க. ரிஷபத்தில் இருக்கவங்க அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு பேச மாட்டாங்க. பேசுனா பாயிண்டாக பேசணும், கரெக்டாக பேசணும், அந்த ரெஸ்பெக்ட் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதனாலேயே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ்ஸும் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு யாருமே தன்னை மற்றவங்க கிட்ட கம்பேர் பண்ணி பார்க்கறது பிடிக்கவே பிடிக்காது. கம்பேர் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை விடன்னு கூட இல்லை, இப்படி இப்படி ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா மேபி உங்களுக்கு ஒரு இன்புட்ஸ் கிடைக்கலாம். இப்போ ஒரு ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், ஒர்க் பிளேஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு இன்புட்ஸ் கிடைக்கலாம். உங்களுக்கு ஹெல்ப் அப்படின்னா எனக்கு எதுக்கு அவங்க கிட்ட இருந்து எனக்கு எதுக்கு ஹெல்ப் வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நானும் யாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் நடக்கணும்னா நடக்கட்டும், அவங்களே என்னை தேடி வரட்டுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இது மட்டும் ஒரு பேலன்ஸ்டாக அவங்க கொண்டு போயிடணும். இந்த விஷயத்த பேலன்ஸ்டாக கொண்டு போயிட்டாங்கன்னா லைஃப்ல சக்ஸஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரோகிணி, ரிஷபம் ரோகிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
இது வந்து இவங்க வந்து கொஞ்சம் சூஸி அப்படின்னு சொல்லலாம். சூஸி இன் the sense, எனக்கு விருப்பப்பட்டால் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு விருப்பப்பட்டால் நான் உன்கிட்ட பேசுவேன், இல்லைன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
பேச மாட்டேன்.
இவங்களை வந்து ரோஹிணியை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லிசனிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரோகிணிக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு விஷயத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா அதான் எனக்கு தெரியும் நீ போ அப்படின்ட்டுருவாங்க. அந்த ஃபுல் அந்த லிசனிங், அதுக்கப்புறம் நீ ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்பாங்க. ஸோ முழுசாக லிசன் பண்ணுறக்கு போர் அடிச்சிடும் சீக்கிரம் ரோகிணிக்கு. ரிஷப் ரோகிணிக்கு வந்து வள வள கொல கொலன்லாம் மற்றவங்க பேசுனா அவங்களுக்கு பிடிக்காது. பட் இவங்க பேசுனா லிசன் பண்ணணும்.
அது இப்படி இருக்கும், அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனா அவங்க பேசினா எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம், நான் பேசணும் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து சேராது இவங்கள்ட்ட. பிஸ்னஸ் வைஸ் எல்லாம் பார்க்குறப்போ இவங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு உடனே உடனே எனக்கு வந்து ரிசல்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். சீக்கிரம் அப்செட் ஆவாங்க, சீக்கிரம் ஹர்ட் ஆவாங்க. பட் ஹர்ட் ஆனதை சொல்லவும் மாட்டாங்க. அது உள்ளூரியே இருந்து இருந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக. ஒரு சில ரிஷபம் ரோஹிணி அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு வர கிளைண்ட்ஸு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அவங்களுக்கு ஒரு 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 மாதிரி கோல்டு வார் மாதிரி போயிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் கேட்குறதெல்லாம் இப்போ அதாவது ஒரு விமனுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் கேட்குறதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அப்ரிஷியேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பட் சொல்ல தெரியாது.
ஓகே, வெளியில வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க.
ஸோ இது ரொம்ப ஹர்ட் ஆயிட்டு உடலை ரொம்ப வருத்தி உடம்பே முடியாமல் சிக்னஸ்லாம் ஆயிடுவாங்க. ஸோ எப்போ எங்கே பேசணுமோ கரெக்டாக அதை பேச தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு டேலண்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் நிறையா விஷயம். ஓகே, ரிஷப மிருகஸ்ரீஷம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு கிராஸ்பிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் லிசன் பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப ஆராய்வாங்க. ஒருத்தவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களான்னு இவங்களால வந்து கெஸ் பண்ணியே சொல்லிட முடிஞ்சிடும். இவங்களுக்கு இன்ட்யூஷன் சொல்லும், இவங்கள்ட்ட பேசலாம் பேச வேண்டாம், இது சரி வரும் சரி வராது எல்லாமே தெரிஞ்சுட்டு மூவ் பண்ணுற மாதிரி இவங்க கொஞ்சம் தெளிவானவங்க. ஸோ ரிஷப மிருகசீஷம்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அனலைசேஷன் ஸ்கில் ரொம்ப நல்லாயிருக்கும். அனலைசேஷன்னா extreme level of analysation skill இருக்கும். எங்கேயுமே ஒரு டவுட் வராது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் பண்ணுனாங்கன்னா இருக்கும். ஆக்சுவலாக அவங்களுக்கும் சில பொறுமைகள் தேவைப்படுதுன்னு தான் நான் மிருகசீஷத்துக்கு சொல்லுவேன். ஏன்னா மிருகசீஷம் வந்து நல்லவங்களை கெட்டவங்களா, கெட்டவங்கள நல்லவங்களா பார்க்குற அமைப்பும் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் தெரியாமல் போய் பழகிடுவாங்க. பழகிட்டு அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி சில விஷயங்களை மாட்டிக்கிறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும், யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு. So in a sense to next stage of அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரிஷப மிருகசீஷம் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஓகே, இவங்க வந்து என்ன மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம்? இப்போ லைஃப் பார்ட்னரே செலக்ட் பண்றாங்க, அது பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும் இல்லை மேரேஜ் லைஃப்க்காக இருக்கட்டும், இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க யாரை சூஸ் பண்ணா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டரா இருக்கட்டும், ஆனா இவங்க கிட்ட வேண்டாம், கொஞ்சம் காஷியஸா இருங்க, ஆனா அங்கதான் போய் மாட்டுவாங்க அப்படின்னா எந்த ராசி?
ரிஷபம்க்கு கலர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எனிதிங் ரிலேட்டட் டு சில்வர் அந்த மாதிரி அந்த கலர்ஸ் வந்து அவங்களுக்கு செட் ஆகும். தங்கம் போடுறத விட ரிஷபம் வெள்ளி போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரியே இருக்கும், உடம்பு அவங்களே கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். டயபெட்டிக்ஸ் நிறையா இருப்பாங்க ரிஷபம்ல. டக்கு ஏர்லி ஏஜில் டயபெட்டிக்ஸ் வரவங்க ரிஷபம்ல இருப்பாங்க. ஸ்கின் இஷ்யூஸ் வரவங்களும் ரிஷபம்ல இருப்பாங்க. அட் அ டைமில் ஓவர் வெயிட் போட்டு டிக்ரீஸ் ஆகிறவங்களும் ரிஷபத்தில் இருப்பாங்க. ஸோ சில்வர்னு ஒரு விஷயம் போடுறப்போ கொஞ்சம் திடப்பொருளாக போடணும். இப்போ தங்கமே வாங்க போகிறாங்கன்னா சில்வர் வாங்கிட்டு அவங்க தங்கம் வாங்குறப்ப தான் அவங்களுக்கு தங்கம் சேரும். இல்லாட்டி தங்கம் வாங்கிட்டு வர கையோடையே திருப்பி அடமானத்துக்கு போகிறதோ விற்கிறதோ மாறுறதோ ஏதோ ஒன்று நடந்துடும். தங்கம் தங்காது.
ஸோ வெள்ளிங்கிறத அவங்க வாங்கிட்டே இருக்கணும், அவங்க உபயோகப்படுத்திட்டே இருக்கணும்.
அது ஆமாம், அதே கலர்ஸும் அதே மாதிரி ரிலேட்டட் அந்த சில்வர் ஓரியன்டாக லைட் ஷேட்ஸ் அவங்களுக்கு வந்து செட் ஆகும்.
ம்.
டார்க் ஷேட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு போகாமல் இருந்துக்கிறது நல்லது ரிஷபம்.
ஓகே.
ஸோ ரிஷபம் லைஃப் பார்ட்னர் எடுத்துக்கிறப்போ மகரத்துக்கிட்ட கொஞ்சம் அட்ராக்ட் ஆவாங்க. பட் ரிஷபத்தோடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ரிஷபத்தோடைய சோல்மேட்டை மகரம் கும்பம் கேட்டகரிஸில் வரவங்க இருப்பாங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அதுதான் விதி வைக்கிற சேலஞ்ச் அவங்களுக்கு. கூடவே இருந்திருக்கலாம் மகரம், தெரிஞ்சிருக்காது. ரொம்ப ஃப்ரெண்ட்லி மகரமும் ரிஷபம், கும்பம் ரிஷபம் இவங்கெல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு லேட்டர் டைமில் தான் அவங்களுக்கு அந்த ரியலைசேஷன் வரும். ஒருவேளை இதுதான் இவங்க தான் நம்ம சோல்மேட்டோ, இவங்க தான் நம்ம பார்ட்னரோ. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட அந்த கம்ஃபர்ட் ஜோன் நிறையா இருக்கும். இந்த ரிஷபம் மகரம் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லணும்னா இது கொஞ்சம் வேர்ஸ்ட் வேண்டாம், உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரலாம், இம்பேலன்ஸ் இருக்கலாம் அப்படின்னா ரிஷபம் கன்னி.
ஓகே.
ஏன்னா கன்னிக்கு வந்து லிசனிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். ரிஷபத்துக்கு லிசன் பண்ணணும் யாராவது.
நம்ம பேசுறத கேட்குற பார்ட்னர் வேணும்.
ஸோ இங்கே மகரம் லிசன் பண்ணும், கும்பம் லிசன் பண்ணும். அவங்களோட எமோஷன்ஸ்க்கு இங்கே ஆதரவு கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. ஸோ இது ரெண்டும் இந்த ரேப்போ செட் ஆகும். அதே மாதிரி நேச்சர் ஓரியன்டாக இருப்பாங்க ரிஷபமும் மகரம் கும்பம்லாம். கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துட்டு வந்துடலாம். இந்த அவுட்டிங்கே போகிறாங்கன்னா எதுவுமே பண்ண வேணாம், பேசாமல் உட்காந்துட்டு வரலாம்னா இவங்க. கன்னி அந்த மாதிரி அப்படி இருக்காது. அவசரம் அவசரம், எதுக்கு எடுத்தாலும் அவசரம் அப்படின்றக்கப்போ ரிஷபத்தால் கோப்பப்பாய் போக முடியாது. ஸோ அப்ரிஷியேஷனுங்கிறது ரிஷபம் எதிர்பார்க்குறப்போ கிடைக்காது கன்னிக்கிட்ட இருந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். விருச்சகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரிஷபம் வந்து அதே மாதிரி தான். விருச்சகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. ரிஷபத்துக்கு வந்து ரொம்ப நிதானமாக சம்டைம்ஸ் லேசினஸ் இருக்கும் ரிஷபத்துக்கிட்ட. விருச்சகம் ஓடுற ஓட்டத்துக்கு ரிஷபம்னால வரவே முடியாது. இப்பவே செய்யணும்பாங்க விருச்சகம். ரிஷபம் என்ன சொல்லுவாங்க, ஒரு மாசம் 2 மாசம் போட்டு என்ன இப்போ அவசரம், அந்த டெட்லைன் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் செட் ஆகாது. லாங் ரன் அப்படின்னு வரப்போ பெருசாக செட் ஆகாது.
ஓகே. இப்போ ஒருவேளை ரிஷப ராசியில இருக்கவங்க அதே ராசியில வேற நட்சத்திரத்துல இருக்கிறவங்கள கல்யாணம் பண்றாங்க, அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய லைஃப் எப்படி கொண்டு போக முடியும் ஒரே ராசியில?
ரெண்டு பேர் நல்லா அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு ரிஷபம் இருக்காங்க, நட்சத்திரங்கள் மட்டும் கொஞ்சம் வேறுபடுது அப்படின்னா, ஒருத்தவங்க டாக்கட்டிவாக இருந்தால் ஒருத்தவங்க சைலண்ட்டாக இருந்துட்டாங்கன்னா ஓகே. ரெண்டு பேருமே சைலண்ட்டாக இருந்தாலும் கஷ்டம், ரெண்டு பேருமே டாக்கட்டிவ், ரெண்டு பேருமே ரோகிணியாக இருந்தாலும் கஷ்டம். ஒருத்தவங்க கார்த்திகை, ஒருத்தவங்க ரோகிணியாக இருந்துக்கலாம்.
ம்.
ஒருத்தவங்க கார்த்திகை, ஒருத்தவங்க மிருகஸ்ரீஷமாக இருக்கலாம்.
மிருகசீரிஷம்.
கார்த்திகை மிருகஸ்ரீஷம் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா business analytical skills, business development, husband and wife ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய பிஸ்னஸஸ் இதெல்லாம் நல்லா செட் ஆகும். நல்லா வந்து இவங்க பிஸ்னஸ் மைண்ட் இருக்கவங்க.
ஓகே.
பட் கரெக்டாக கொண்டு போகணும், என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஓகே.
ரெண்டு கேட்டகரிஸ் இருக்காங்க ரிஷபம்ல. டாப் லெவலில் பிஸ்னஸ் தனக்கு என்ன வரும்னு தெரிஞ்சு பண்ணுறவங்க டாப் லெவலில் இருப்பாங்க. இன்னும் தனக்கு என்ன வருதுன்னு தெரியாம சுற்றி சுற்றி யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணுறவங்களும் ரிஷபத்தில் இருப்பாங்க.
ஓகே. ஸோ இவங்க வந்து ஒரு இறை வழிபாடு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கடவுளை வந்து நீங்க வழிபட்டுக்கலாம். லைஃப் டைம் இந்த கடவுளை நீங்க பிடிக்கிறதுனால உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும் அப்படின்னா எந்த கடவுளை அவங்க பிடிச்சிக்கலாம்? பெருமாள் வழிபாடு.
பெருமாள் வழிபாடு பண்ணுனாங்கன்னா அந்த அந்த லக்ஸரிங்கிறது கொஞ்சம் வந்து சேரும். பெருமாள் வழிபாடு பண்ணுறப்போ சிவனையும் வழிபட்டுறணும். அந்த பேலன்சிங்க்கு ரொம்ப சிவனையும் ரிஷபம் வழிபட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து லைஃப் எக்ஸாஷன் மைண்ட் செட் போயிட்டே இருக்கும். ஸோ இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்னா பெருமாள் sivan அப்படின்னு பண்ணிக்கணும்.
ஓகே. இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களே யாராவது குழந்தைங்க படிக்கிற, ஸ்கூல் படிக்கிற, காலேஜ் படிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ படிப்புல இவங்க செலக்ட் பண்ணலாம்னா என்ன மாதிரி விஷயத்தை இவங்க படிப்புல செலக்ட் பண்ணலாம்? இன்ஜினியரிங், டாக்டர்ஸ் இந்த மாதிரி விஷயம் இருக்கும். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்துங்கிறத நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. இருந்தாலும் பொதுவா இவங்களுக்கு இதெல்லாம் நல்லா வரும் அப்படின்னா என்ன விஷயங்கள் எடுத்துக்கலாம்?
ரிஷபத்துக்கு கிரியேட்டிவிட்டி, பியூட்டி ஓரியன்ட் இதெல்லாம் அவங்க டச் பண்ணால் கொஞ்சம் நல்லா வரும். யாருக்காவது சர்வீஸ் பண்ணுற விதம், இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர். இவங்க வந்து கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுனாங்கன்னா நல்லா கம்யூனிகேட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக வர்றது இந்த மாதிரிலாம் ரிஷபத்துக்கு செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பேசுறது ரிலேட்டடாக MBA அந்த மாதிரி ரிலேட்டடாக இவங்க பெரும்பாலும் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சே டெவலப் ஆகி வரக்கூடியவங்களா இருப்பாங்க. படிப்புன்னு வரப்ப கொஞ்சம் பிரேக் இருக்க தான் செய்யும் ரிஷபத்துக்கு. ஒரு பிரேக்ல இருந்து கொஞ்சம் டெவலப் ஆகி வர மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. இவங்க லைஃப் டைம் இந்த ஒரு விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும், இதை பண்ணிடக்கூடாது, தவறி போய் கூட, ஆனா இதுக்கு சூழ்நிலைகள் வரும், அவங்க கண்டிப்பா அதை பண்ணக்கூடாதுன்னா என்ன மாதிரி விஷயம்?
ரிஷபம் வந்து சீக்கிரம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடுவாங்க. நிறைய நல்லவங்களை மிஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் அந்த அனாலிட்டிக்கல் ஸ்கில்ல வந்து ஓவர் திங்கிங்காக யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் மட்டும் அதை பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக, இப்போ ஒரு கெஸ்ட்டே வராங்கன்னா பிடிச்சாதான் வாங்கம்பாங்க, இல்லைன்னா போயிடுவாங்க. அதை எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ், ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரிஷபம் கொடுத்துட்டு இருக்கணும். ரிஷபமும் அந்த ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. பட் வந்து வாயை விட்டு பேசணும்னு தான் நான் சொல்லுவேன். ரிஷபம் பேசவே மாட்டாங்க, நிறைய கற்பனை பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம இப்படி நினச்சிட்டாங்க அப்படி நினச்சிட்டாங்க அப்படின்னு. அப்படி நினைக்க தேவையில்லை. ஓப்பன் அப் பண்ணி பேசிட்டா கிளியரன்ஸ் வந்துடும்.
ஓகே. ஸோ ஆல் டுகெதர் நம்ம வந்து ரிஷப ராசி அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள், அதே மாதிரி அவங்க இதில் பார்ட்னர்ஸ் மெயினாக செலக்ட் பண்ணலாம், அதே மாதிரி எந்த துறை படிப்பு, ஸோ கலர்ஸ்னு சொல்லி ஆல் ஓவர் ஒரு பிக்சராக பார்த்துருக்கோம்.